வாங்க பேசலாம். இன்றைக்கி எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு மனிதர்கள் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை இல்லைங்களா? இந்த கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேர் லோன் வாங்கினவங்க, கடன் வாங்கினவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கடனை அடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரம்மி விளையாடுறேன், ஆன்லைன் இந்த கேம்பிளிங் விளையாடுறேன், அதுலேருந்து சீக்கிரமாக பணம் வந்துடும், இந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் இன்னும் மேலே மேலே கடனில் போய் சிக்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ராக்கெட் வட்டி, ஸ்பீட் வட்டி, அது இதெல்லாம் கொடுத்து ஏதோ அவசரத்துக்கு, ரொம்ப அவசரத்துக்கு வாங்கணுமே அப்படின்னு வாங்கி அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, பேங்க்கில் லோன் வாங்கினவங்களாம் நிம்மதியாக இருக்காங்களான்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அந்த கொரோனா டைம்லலாம் லோனெல்லாம் கட்ட வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ கட்டாததுக்கெலாம் சேர்த்து வச்சு இப்போ வாங்குறாங்க. ஸோ பணப்பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் இருந்துட்டு வருது. இதில் ரொம்ப பாதிக்கப்படுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கணவர்மார்கள் எப்படி தான் வந்து கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாற்றணும்னு கடன் வாங்கி காப்பாற்றி அவங்க ஒரு பக்கம் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டம் வந்து எங்கே தெரியும்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தான். வீட்டில் உள்ள பெண்கள் தான் அதில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா கடன்காரன் வந்து வீட்டில் வந்து கத்துவான், பெண்களை இழிவாக பேசுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. சில சமயம் ஆண்களே வந்து பார்த்திங்கன்னா ஒளிஞ்சிட்டு பெண்களை விடுறது, நீ போய் சொல்லு, கடன்காரனுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரலாம், என்ன பண்ணால் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சில அது கடன் நம்ம வந்துட்டாலே வந்து சில தவறுகள் எங்கேயோ நம்ம பண்ணியிருப்போம், தொழில்லையோ இல்லை வாங்கின இடங்கள் சரியில்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை தொழில் முடக்கத்தினால கூட கடனில் போயிருக்கலாம். ஆனால் அதை விட்டு வெளியே எப்படி வரோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். முதல்ல நாலேஜ் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, இந்த கடன் தொல்லை எதனால் வந்துச்சு, அப்போ இவ்வளோ கடன் இருக்குது, இந்த கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு பிளானிங், ஒரு ஜென்ரலாக உட்காந்து சிந்திச்சு பாருங்கள். இப்போ வந்து அந்த ஓகே வட்டி மாத்திரம் நான் கொடுக்குறேன்னா அந்த கடனுக்கு எவ்வளோ வட்டி மாதம் கொடுக்குறேன், அந்த வட்டியை நான் வந்து எப்படி சம்பாதிக்க போகிறேன் அப்படிங்கிறத யோசிங்க. குடும்பமாக உட்காந்து யோசிங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாகவே உட்காந்து யோசிங்க. அடுத்தது உட்காந்து டெய்லி ஒரு கொஞ்சம் நேரம் காலையிலையும் நைட்டும் உட்காந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணுங்கள். உட்காந்து மன அமைதியோட கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் கொண்டு வந்து அங்கே அது ஒரு ஹாப்பி ஒரு ஃபீலிங் வரும். அந்த ஃபீலிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஃபீலிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணி என்னுடைய கடன்கள் அத்தனையும் தீர்ந்து விட்டது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், என் குடும்பமும் நானும் சந்தோஷமாக இருக்கேன், கடன் இல்லா வாழ்வு மிக அற்புதமாக இருக்கிறது. இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் திருப்பி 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 மனசில் சொல்லிகிட்டே இருங்க. கடன் இருக்குது கடன் இருக்குன்னு சொல்கிறத விட்டுட்டு, கடன் தீர்ந்து விட்டது, கடன் இல்லாத வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், கடனே இல்லாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கு. அந்த பிளெஸ்ஸிங்கோடு எனக்கு இன்றைக்கி இந்த வாழ்க்கையை தொடங்கியிருக்கேன். இனிமேல் நான் கடனே வாங்க போகிறதில்ல, கடன்கிற வேர்டு கூட வேணாம், என்னுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போச்சு, நான் சந்தோஷமாக இருக்கேன். இப்படியே யோசிங்க. அதாவது அந்த கடன்கள்லாம் தீர்ந்து போனால் எப்படி ஒரு ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஃபீலிங்கை மனசில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காருங்க. முடிஞ்சால் ஒரு நோட்டும் பேனாவும் எடுத்துக்கோங்க. முதல்ல thank பண்ணுங்கள். யாருக்கெல்லாம்? முதல்ல உங்கள் குடும்பத்துக்கு thank பண்ணுங்கள். இந்த கடன் பிரச்சனையிலையும் என் கூடயே இருந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் பேங்க்கு, உங்கள் பேங்க்கோ கடன் கொடுத்தவனோ அவனுக்கு கூட நன்றி சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு அவசரத்துக்கு தான் அவன் கடன் கொடுத்துருக்கான் இல்லையா? ஸோ அவனுக்கும் நன்றி சொல்லுங்கள், அவனுக்கும் நன்றி சொல்லுங்கள். கடன் கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள், கடன் வந்து கேட்குறவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இது நீங்கள் இப்படிலாம் வந்து கேட்குறதுனால நான் என் மனசில் வந்து கடன்லாம் தீர்த்துட்றேன், தீர்த்துட்டேன், கொடுத்து அனுப்பிட்டேன் அப்படின்ற மாதிரியே யோசிங்க. முடிஞ்சு போச்சு, அந்த பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி யோசிப்பது. நன்றி சொல்லுங்கள். டெய்லி ஒரு 5 பேர் 10 பேருக்கு மனமார நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய அந்த கவலைகள் நீங்கிறதுக்கு இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் பணமெல்லாம் தீர்ந்து போனால், அந்த பணப்பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போய் கடனெல்லாம் தீர்ந்து போனதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக பிள்ளைங்களோட உட்காந்து சிந்திச்சு பாருங்கள். நம்ம கடனெல்லாம் முடிஞ்சு போச்சு, நம்ம இப்போ ஹாலிடே போகிறோம், இந்த ஊரில் போய் சுற்றி பார்க்க போகிறோம், இந்த சொந்தக்காரங்களெல்லாம் போய் பார்க்க போகிறோம், இனிமேல் நம்ம சம்பாதிக்கிறது எல்லாமே நமக்கு தான், கடன்காரனுக்கு போக போகிறதே கிடையாது, நம்ம இதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறது மாதிரி அதை வச்சு ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். கடன் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ பணம் கையில் நிறைய வந்து சேரப்போகுது, உங்கள் பேங்க் பேலன்ஸ் அப்படியே இருக்க போகுது, மேலே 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 கூடிக்கிட்டே இருக்க போகுது, அதிலிருந்து யாரும் இன்ட்ரெஸ்ட்டோ கடனோ எடுக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தில் அப்படியே கொஞ்சம் திளைச்சு அதை யோசித்து பாருங்கள், எப்படி இருக்கும், நம்ம கடன்கள்லாம் தீர்ந்து போச்சு, ஒரு பைசா கூட நீ யாருக்கும் கொடுக்க வேண்டாம், எல்லாமே நமக்கு தான் அப்படின்றது எண்ணமே மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங். அதனால் கடன் வந்துருச்சே அப்படின்னு கவலைப்படாதீங்க, அது தீர்க்கிறதுக்கு என்ன வழின்னு பாருங்கள். மனசில் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அந்த பிரபஞ்சம் நிச்சயம் உங்களுக்கு அதுக்கு ஒரு வழியை காமிக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்னு நினச்சிட்டே தான் இருக்குமே தவிர அதை எப்படி அடைக்க போகிறோம், என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக யாரும் திங்க் பண்ண மாட்டாங்க. கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத யோசிக்க மாட்டாங்க. சில விஷயங்கள் வந்து பண்ணவே எதுவுமே இல்லாத நேரத்தில் கூட அமைதியாக நீங்கள் உட்காந்து பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுருங்க. கடன் எல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு, நீ தான் கடன் அடைக்க போகிற, நான் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா கூட உங்களுக்கு ஒரு மன திருப்தி வரும். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவை என்னென்னா மன திருப்தியும் மன அமைதியும் தான். அப்போ தான் வந்து நமக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு தெரியும், எங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது அப்போ தான் தெரிய வரும். ஸோ அது தெளிவான மனநிலை வரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி பிரபஞ்சத்துக்கு நன்றி, இந்த பிரச்சனையை கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி இப்படி உட்கார்ந்து சிந்திக்கிறேன், என்னால் இதை அடைக்க முடியுங்கிற நம்பிக்கை இருந்ததுனால தான் என் கடைக்காரன் எனக்கு கடன் கொடுத்துருக்கான், நான் அடைச்சிருவேன், நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், இருக்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் எப்போ பாரு நீங்கள் அந்த மனநிலையை அப்படி வசித்துக்கிட்டே இருக்கணும். கீழே தள்ளாமல் கடன் இருக்குது பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி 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 கீழேயே போகாமல் எல்லாமே தீர்ந்து போச்சு, கடன் பிரச்சனை தீர்ந்து போச்சு, பணப்பிரச்சனை தீர்ந்து போச்சு, என் தொழில் நல்லா நடக்குது, நான் செய்யக்கூடிய வேலையிலேருந்து ப்ரொமோஷன் வருது, பேங்க் பேலன்ஸில் எப்போவுமே இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, என் மனைவிக்கு நான் இவ்வளோ கொடுக்குறேன், அவள் சந்தோஷமாக வெளியே கொண்டு போய் சேலை துணிமணி நகைகள் வாங்குறான், என் குழந்தைங்களுக்கு நான் இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன். இப்படியாவே யோசிக்க யோசிக்க உங்களுடைய மனநிலை, உங்கள் வைப்ரேஷன், உங்கள் எனர்ஜி மேலே போய்கிட்டே இருக்கும். அப்போது அந்த எனர்ஜி மேலே இருக்கும்போது வைப்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும், பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும், கடன் இல்லா வாழ்வை அட்ராக்ட் பண்ண முடியும், சந்தோஷத்தை அட்ராக்ட் பண்ண முடியும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். பிரச்சனையாக இருக்குது, கடனாக இருக்குது அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. கடன் என்ன, கடன் நிறைய இருக்குது, அடைக்க முடியல, அந்த வேர்ட்ஸ்லாம் வரவே கூடாது. என் பண பிரச்சனையே இல்லை, எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணிட்டேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படி சொல்லி பாருங்கள். உங்களுக்கே தெரியும், ஒரு உத்வேகம் வரும், ஒரு பெரிய ஒரு இது வரும். முடிந்த வரைக்கும் அந்த கடனை சீக்கிரமாக எப்படி அடைக்கணும், உங்களுக்கு ஏதாவது சொத்து பத்து இருந்ததுன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, விற்று அது முதல்ல அடைச்சிருங்க. சொத்தெல்லாம் திருப்பி வாங்க முடியாது, இதை கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகும் கடன். எவ்வளோ சீக்கிரமாக அதை விட்டு வெளியில் வரணும், அதுக்குள்ளே உத்திகள் இருந்துச்சு அப்படின்னா துணிஞ்சு பண்ணிடுங்க, கொடுத்துருங்க. ஒரு வீடே சொந்த வீட்டில் இருப்பீங்க, இந்த வீட்டை விற்றா இன்றைக்கி நம்ம கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கலாம். ஆனால் வீடை விற்கிறதுக்கு மனசு வராது, சொந்த வீடுன்னு. அப்படிலாம் யோசிக்காதீங்க. கடன் இல்லா வாழ்வு தான் சிறந்த வாழ்க்கை. வீட்டை விற்றுட்டா உங்கள் கடன் தீந்துரும் அப்படின்னா உடனே யோசிக்காதீங்க, கொடுத்துருங்க. வீடு அப்புறமா யோசித்து பிளான் பண்ணி உங்கள் கையில் பணம் சேர்த்துட்டு கடன் வாங்காமல் நிச்சயமாக நீ புதுசாக வீடு வாங்கிக்கலாம். அதனால் ஏதாவது ஒரு சாத்தியக்கூறு இருக்குது, ஒரு இடமோ வீடோ விற்றுட்டேன்னா கடன் முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே யோசிக்காதீங்க, பண்ணிடுங்க.
ஏன்னா அது வச்சிருக்க வச்சிருக்க உங்களுக்கு மன டென்ஷன், அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். இப்போ வீடு வேணும்னு வச்சுருப்பீங்க, அது ஒரு 10 வருஷம் கூட ஆகும் கடன் அடைக்கிறதுக்குங்கும் போது, அது 10 வருஷமும் உங்களுக்கு மன உளைச்சல், குடும்பத்தில் பிரச்சனை, பணப்பிரச்சனை, இதெல்லாம் தேவையா? அதுக்கு நிம்மதியாக ஒரு வாடகை வீட்டில் சந்தோஷமாக இருந்துட்டு கடனை அடைச்சிட்டு பணத்தை நல்லா கையில் பாதி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்புறமா வீடு வாங்குறத பற்றி யோசிக்கலாம். அதனால் சிறந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு, கடன் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்ல மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லதே பேசுங்க, நடந்து முடிஞ்ச மாதிரியே பேசுங்க, கடன் தொல்லையெல்லாம் தீர்ந்த மாதிரியே பேசுங்க, எல்லாம் சீக்கிரமாக தீர்ந்து விடும்.